வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம Alya sometimes hides her feelings in Russian அனிமேவோட 8th episode தான் பார்க்க போறோம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். போன எபிசோடோட லாஸ்ட்ல நம்ம தனியாமா வந்து ஒரு ஸ்டூடெண்ட் காங்கிரஸ் டிபேட்க்கு வந்து கூப்பிட்டுருப்பாங்க நம்ம ஆலியாவையும் நம்ம மசாச்சிகாவையும். ஸோ அந்த ஒரு டிபேட்டை பத்தி தான் நம்ம பிரசிடென்ட் வந்து இப்போ இவங்க கிட்ட பேசிக்கிட்டு இருக்காரு. இவர் என்ன கேட்பாருன்னா, இதுக்கு நீங்க ஒத்துக்கிறீங்களா அப்படின்னு கேட்ட உடனே நம்ம ஆலியா சரி அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஆலியா என்ன நினைப்பாங்கன்னா, அந்த தனியாமா வந்து எங்க ரெண்டு பேரையுமே இன்சல்ட் பண்ணிட்டா, ஸோ அதுக்காகவே வந்து நான் அவளை எதிர்த்து இந்த இதுல பேசிதான் ஆகணும், ஒருவேளை பேசி நாங்க ஜெயிச்சிட்டோம்னா எங்களுக்கு ஒரு போட்டி இல்லாம போயிடும், ஸோ இப்பவே அதை எங்களால தடுத்துக்க முடியும் அப்படின்னு சொல்லி நம்ம ஆலியா இதுல போட்டிட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம மசாச்சிகாவுமே இப்பவே இதுல பேசிடுறது நல்லது, அப்பதான் வந்து மற்ற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மத்தியில நம்ம ஆலியாவும் தெரிய வருவாங்க அப்படின்னு சொல்லி அவரும் இதுக்கு சொல்லிடுவாரு. நம்ம சூவாவும் நானே இதுக்கான அனௌன்ஸ்மெண்ட்டை டிராஃப்ட் பண்ணி தரேன், இன்னைக்கு சாயந்தரமே இதை பத்தி பேசிடலாம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. நம்ம யுகி வந்து இவங்க ரெண்டு பேர்கிட்டையும் வாழ்த்துக்கள் சொன்ன உடனே ரெண்டு பேருமே thanks அப்படின்னு சொல்லிட்டு அவங்கவுங்க இடத்துக்கு வந்துருவாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரும் கிளாஸ்ல உட்காந்து என்ன பேச போறோம் அப்படின்றத பத்தி டிஸ்கஸ் பண்ணுவாங்க. நம்ம மசாச்சிகா வந்து அந்த தனியாமா பொண்ணு என்ன எடுத்துட்டு வரும், ஸோ என்ன பேசலாம் அப்படின்னு சொல்லி எடுத்துட்டு வரும் அப்படின்றத கொஞ்சம் எழுதி வச்சிருப்பாரு. ஸோ அதை படிச்சு பார்த்துட்டு நம்ம ஆலியாவும் இதுக்கு கவுண்டரா நான் இதை பேசுவேன் அப்படின்னு சொல்லி ஒன்னு எழுதி தருவாங்க. இது கரெக்டா தான் இருக்கு அப்படின்னு சொல்லி இதையே நம்ம பேசிடலாம்னு சொல்லி ரெண்டு பேரும் முடிவு பண்ணிடுவாங்க. அப்ப நம்ம ஆலியா நம்ம மசாச்சிகாவை பார்த்து என்ன கேட்பாங்கன்னா, உனக்கும் தனியாமாவுக்கும் இதுக்கு முன்னாடி வேற ஏதாவது பிரச்சனை இருந்துச்சா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அப்ப நம்ம மசாச்சிகா என்ன சொல்லுவாருன்னா, அப்படி எதுவும் இருந்த மாதிரி தெரியல, மேபி நான் இந்த எலெக்ஷன்ல கலந்துக்கிட்டு சும்மா ஃபன் பண்ணதான் கலந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவன் நினைச்சிருக்கலாம், அதனாலதான் தனியாமா வந்து என்னை எதிர்த்து நிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு. சோ இதுக்கான காரணம் என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லுவாருன்னா, நான் இதுக்கு முன்னாடி யுக்கியோட பார்ட்னரா இருந்தேன், ஆனா நான் திடீர்னு யுக்கியில இருந்து வெளில வந்து இன்னொருத்தர் கூட சேர்ந்து இந்த எலெக்ஷன்ல நிக்கிறேன், அதுவும் யுக்கிக்கு எதிராவே, சோ அதனால தனியாமா இப்படி நினைச்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லுவாரு. இதெல்லாம் யோசிச்ச உடனே நம்ம ஆலியாவுக்கு தன்னாலதான் இந்த பிரச்சனை எல்லாம் நடக்குது அப்படின்னு தோண ஆரம்பிச்சிரும். உடனே நம்ம மசாச்சிகாவை பார்த்து, கண்டிப்பா நாளைக்கு நம்ம ஜெயிச்சே தீருவோம், நான் அதை கண்டிப்பா செஞ்சே தீருவேன் அப்படின்னு சொல்லிடுவாங்க. எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் டிபேட்கான நாளும் வந்துரும். ஸோ இவங்க ரெண்டு பேரும் டிபேட் நடக்கிற இடத்துக்கு அந்த ஆடிட்டோரியத்துக்கு வெளில நின்றுட்டு இருப்பாங்க. அப்ப ஒரு புது கேரக்டரை காட்டுவாங்க. ஸோ இந்த புது கேரக்டரோட பேரு மியாமே. ஸோ இந்த மியாமே வந்து யாருன்னு கேட்டீங்கன்னா, அதாவது நம்ம தனியாமா இருக்காங்கல்ல, நம்ம தனியாமாவோட ஒரு சைல்டுஹுட் ஃப்ரெண்டு தான். அதுவும் இல்லாம ரொம்ப ரொம்ப பெஸ்ட் ஃப்ரெண்டு வந்து இந்த மியாமே தான். ஸோ இந்த மியாமே தான் நம்ம தனியாமா கூட சேர்ந்து பார்ட்னரா ரன் பண்ண போறாங்க எலெக்ஷனுக்கு. அது மட்டும் இல்லாம இந்த மியா வந்து ஸ்கூல்லே பாப்புலரான ஒரு ஆளுன்றதுனால நிறைய பேரோட கனெக்ஷன் இருக்கும். ஸோ இதனாலேயே அந்த மியா பொண்ணு அவங்களுக்கு இது ஒரு பெரிய ஸ்ட்ரென்த்தா இருக்கும். இதுக்கப்புறம் நம்ம ஆலியா ஸ்டேஜ்ல ஏறி அவங்க அந்த ஸ்பீச்சை பத்தி எல்லாம் யோசிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அப்ப இதுக்கு முன்னாடி அந்த சாக்கர் பிரச்சனையில நடந்துச்சுல, அந்த டீம் பிரச்சனையில, அதே மாதிரி திரும்பி நடந்துருமா, யாரும் நம்மளை கண்டுக்காம போயிருவாங்களா, இல்ல நம்ம மசாச்சிக்காவே ஏமாத்துற மாதிரி ஆயிடுமோ, இவ்வளோ சொல்லிட்டு நம்ம அவரை ஜெயிக்க வைக்காம போயிருவோமோ, இப்படிலாம் சொல்லி ரொம்ப பதட்டமாக ஆரம்பிச்சிருவாங்க. அப்ப நம்மால் பின்னாடி வந்து தட்டி கொடுத்து, ஆஹா ஒரு பிரச்சனையும் இல்ல, நீ ஏன் இவ்வளோ சீரியஸ் ஆகுற, கொஞ்சம் லூசப் ஆகு அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வியை கேட்பாரு. ஒரு சைஸ் என்னன்னு. ஸோ இந்த சைஸ் என்னன்றது இதுக்கு முன்னாடி ஒரு எபிசோட்ல பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனா அது என்ன சைஸ்ன்றதை நான் சொல்ல விரும்பல. ஸோ இந்த மாதிரி கேட்பாரா, ஏன்டா இப்படிலாம் கேட்குற அப்படின்னு சொல்லி நம்ம ஆலியா வந்து வெக்கப்பட்டுக்கிட்டு இந்த மாதிரிலாம் கேட்கறான் பாரு அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே நீ கொஞ்சம் கூல் ஆஃப் ஆகணும் அப்படின்றதுக்காக தான் அந்த கேள்வியை கேட்டேன், மற்றபடி ஒன்றும் வேற எண்ணத்துலலாம் நான் கேட்கல, நீ கொஞ்சமாவது டென்ஷனை குறை, கண்டிப்பா நம்மளால இதை ஜெயிக்க முடியும், உனக்கு எது சரின்னு படுதோ அதை மட்டும் அங்கே போய் பேசு, ரொம்பலாம் யோசிக்க வேணாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு. கவலைப்படாத, எல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப பிரச்சனை ஆச்சுன்னா கடைசியில நான் வந்து சமாளிச்சிடுறேன் எல்லாத்தையுமே, சோ அதனால எந்த பிரச்சனையுமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆளு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்லுவாரு. அவ்வளோ கான்பிடென்டா சொன்னதுக்கு அப்புறம் நம்ம ஆலியாவுமே கொஞ்சம் வந்து ஓகே அப்படின்ற மாதிரி ஆயிடுவாங்க. இப்ப வந்து நம்ம பிரசிடென்ட் வந்து அந்த டிபேட்டை வந்து தொடங்கி வைப்பாரு. ஸோ பேசி தொடங்கி வச்சோடனே ஃபர்ஸ்ட் இந்த டிபேட்டை ஆரம்பிச்சவங்க வந்து இந்த தனியாமா குரூப்பு. அடுத்து இந்த டிபேட்டு யாருக்கு எதிராக இருக்குன்னா அது ஆலியா அண்ட் அப்புறம் இன்னொன்னு நம்ம மசாச்சிகா. ஸோ ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்க போறது நம்ம தனியாமா தான். நம்ம தனியாமா ஸோ இந்த டிபேட்டோட டாபிக்கை பத்தி என்ன அப்படின்றத நான் சொல்லிடுறேன். இது எதுக்காகனா இந்த ஸ்டூடெண்ட் கவுன்சில்ல இருக்க மெம்பர்ஸ்லாம் இருக்காங்கல்ல, இந்த மெம்பர்ஸ் எல்லாத்தையுமே வந்து டீச்சரோட அப்ரூவல் இல்லாம சும்மா கண்ட மெம்பர்ஸ்லாம் எடுக்கிறதுனால ஸ்டூடெண்ட் கவுன்சில் வந்து ஒழுங்கா இல்லாம இருக்கு. இதை நம்ம மாத்தி ஆகணும். ஒரு டீச்சர் வந்து அப்ரூவல் கொடுத்தா மட்டும்தான் அந்த மெம்பர்ஸை வந்து நம்ம ஸ்டூடெண்ட் கவுன்சிலே சேர்க்கணும். இப்படி ஒரு சிஸ்டமா நம்ம கொண்டு வரணும். அப்பதான் ஸ்டூடெண்ட் கவுன்சில் வந்து ஒழுங்கா ரன் ஆகும். ஸோ இதை பத்தி பேசுறதுக்கு தான் நம்ம தனியாமா இங்க வந்திருக்காங்க. அப்படி ஒரு ஐடியலான ஸ்டூடெண்ட் கவுன்சிலை உருவாக்கணும்னா அதுக்கு உங்களோட சப்போர்ட்டும் வேணும். ஸோ நீங்க கண்டிப்பா சப்போர்ட் பண்ணுவீங்க நான் நம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு இத்துடன் உரையை முடித்துக் கொள்வது தனியாமா அப்படின்னு சொல்லி முடிக்கிறாங்க நம்ம தனியாமா. ஸோ இது எல்லாத்தையும் பேசி முடிச்சதுக்கு அப்புறம் அப்படியே கிளாப்ஸ் விசில்லாம் பறக்க ஆரம்பிச்சிரும். அதாவது எல்லாருமே கைத்தட்ட ஆரம்பிச்சிருவாங்க. ஏற்கனவே நம்ம தனியாமா நல்லா தெரிஞ்சவங்க இந்த ஸ்கூல்ல அப்படின்றதுனால எல்லாருமே வந்து நம்ம தனியாமாவுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. அடுத்து அப்போசிஷன் வந்து பேசணும். ஸோ நம்ம ஆலியா பேச வருவாங்க. ஆனா சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் என்ன நினைப்பாங்கன்னா அந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் நம்ம ஆலியாவால இதை பேச முடியுமா, ஏன்னா நம்ம தனியாமா இப்படி பேசிட்டு போனதுக்கு அப்புறம் நம்ம ஆலியா இதுக்கப்புறம் வந்து என்ன சொல்ல போகுது அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க எல்லாருமே. நம்ம ஆலியா வந்து நம்ம மசாச்சிக்கா என்ன சொன்னாரோ அதை மனசுல நினைச்சுக்கிட்டு தனக்கு என்ன தோணுதோ அதை பேசலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணுவாங்க. சோ நம்ம ஆலியா வந்து நம்ம தனியாமா சொன்னதுக்கு எதிராக என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நம்ம தனியாமா சொன்னது டீச்சரோட உத்தரவு இல்லாம எந்த ஒரு புது மெம்பரையும் நம்ம ஸ்டூடெண்ட் கவுன்சில்ல சேர்க்கக்கூடாது அப்படின்றது தான். இதுக்கு எதிராக நம்ம ஆலியா என்ன சொல்லுவாங்கன்னா, இப்ப இந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் ஓட்டு போட்டு தான் ஒரு பிரசிடென்ட்டையே முடிவு பண்றாங்க. அதாவது இந்த ஸ்டூடெண்ட் கவுன்சிலோட பிரசிடென்ட்டை. அப்படி ஒரு பிரசிடென்ட்டை முடிவு பண்ணதுக்கு அப்புறம் அந்த பிரசிடென்ட் தான் வந்து அந்த ஸ்டூடெண்ட் கவுன்சில்ல யார் யாரெல்லாம் சேரணும் அப்படின்றத முடிவு பண்றாரு. அதாவது அந்த பிரசிடென்ட் வைஸ் பிரசிடென்ட் ரெண்டு பேரும் சேர்ந்து. ஸோ அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து முடிவு பண்றவங்க தான் அடுத்து அந்த ஸ்டூடெண்ட் கவுன்சில்ல சேர முடியும். அப்படி இருக்கிறப்ப அந்த ஒரு உரிமையையும் கொண்டு போய் டீச்சர் கிட்ட கொடுத்துட்டா அப்புறம் ஸ்டூடெண்ட் கவுன்சில் எதுக்காக ரன் ஆகணும்? ஏன்னா டீச்சரே எல்லாத்தையும் பாத்துக்கலாமே, ஸ்டூடெண்ட் கவுன்சில்னு ஒன்று தேவையில்லையே. இந்த ஸ்கூலே வந்து ஸ்டூடெண்ட் கவுன்சில்னு ஒன்றை ப்ரொமோட் பண்றதுக்காக தான் இப்படி ஒரு எலெக்ஷனு, இந்த மாதிரி டிபேட் எல்லாத்தையுமே வைக்கிறாங்க, இப்படி ஒரு ஃபங்க்ஷனே அரேஞ்ச் பண்றாங்க. அப்படி இருக்கிறப்ப இந்த ஸ்டூடெண்ட் கவுன்சிலுக்கு வந்து இருக்கிற அந்த பிரசிடென்ட்டுக்கும் வைஸ் பிரசிடென்ட்டுக்கும் ஒரு பவர் இருந்தே ஆகணும். அந்த பவர் அடுத்து அவங்களுக்கு கீழே யாரு வேலை பார்க்க போறாங்க அப்படின்றத சூஸ் பண்றது தான். அந்த பவரை அவங்க கிட்ட இருந்து பறிச்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லி நம்ம ஆலியா ரொம்ப ஆவேசமா பேசுவாங்க. ஒரு வகையில நம்ம ஆலியா சொல்றது கரெக்ட் தான். ஏன்னா ஸ்டூடெண்ட் கவுன்சில் பிரசிடென்ட்டையே வந்து இவங்க தான் செலக்ட் பண்றாங்க. அப்படி இருக்கிறப்ப அவர் தான் மத்த மெம்பர்ஸை செலக்ட் பண்ணணுமே தவிர திருப்பி எல்லாத்துக்கும் கொண்டு போய் ஒவ்வொருத்தருக்கும் டீச்சர் கிட்ட கேட்டுக்கிட்டே இருந்தா அது அந்த அளவுக்கு நல்லா இருக்காதுல்ல. சோ இதை தான் நம்ம ஆலியா சொல்ல வராங்க. இப்பதான் நம்ம மசாச்சிகா ஒரு விஷயத்த சொல்லுவாரு, நீ ஆலியாவை ஒரு ஆப்போனண்டாவே பார்க்காம போயிட்டா, அதுதான் நீ பண்ண பெரிய தப்பு தனியாமா. நீ என்ன மட்டுமே பாத்துக்கிட்டு இருந்த, ஆனா ஆலியாவை கவனிக்காம விட்டுட்ட, ஆலியாவுமே ஒரு ஸ்ட்ராங்கான ஆப்போனண்ட் தான் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லுவாரு. இப்ப கேள்வி கேட்கிற நேரம் வரும். சோ கேள்வியில நம்ம தனியாம என்ன கேட்பாங்கன்னா, ஒருவேளை அந்த பிரசிடென்ட்டோ வைஸ் பிரசிடென்ட்டோ அவங்க பவரை அபியூஸ் பண்ணா என்ன பண்ணுவீங்க? அதாவது டீச்சர் வந்து ஃபேவரா நடந்துக்க சொன்னா என்ன பண்ணுவீங்க, இப்படிலாம் நடந்தா என்ன பண்ணுவீங்கன்னு கேட்பாங்க. அப்ப அந்த மியா வந்து ஒரு மெசேஜை வந்து அங்க அவங்களுக்கு தெரிஞ்ச ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட வந்து அனுப்பிச்சு விடும். சோ அந்த மெசேஜை பார்த்தோன்னே அந்த ஸ்டூடெண்ட்ஸ்குள்ளேயே அவங்க எல்லாரும் என்ன பேச ஆரம்பிப்பாங்கன்னா, அதாவது என்னதான் இருந்தாலும் ஆலியா வெளில இருந்து வந்த ஒரு பொண்ணு தான், அந்த பொண்ணுக்கு நம்ம ஸ்கூலை பத்தி என்ன தெரிய போகுது, சோ இப்படி ஒரு பொண்ணை நம்ம எப்படி வைக்கலாம் அப்படின்னு சொல்லி எல்லாரும் அவங்கவுங்களுக்குள்ள பேசிக்க ஆரம்பிச்சிருவாங்க. சோ கரெக்டா இந்த மியா பொண்ணு பிளான் பண்ணி இப்படி ஒண்ணு அடிச்சிருக்கு. இப்ப நம்ம ஆலியாவுக்கு வந்து தான் என்ன பேசிக்கிட்டு இருந்தோம், என்ன கேள்வி கேட்டாங்க, என்ன பதில் சொல்லணும் எதுவுமே தெரியாது. டக்குன்னு ஒரு மாதிரி கன்ஃபியூஷன் ஆகி அங்கேயே வந்து ஒரு மாதிரி சில மாதிரி நிக்க ஆரம்பிச்சிருவாங்க, ஒரு மாதிரி பதட்டமாக ஆரம்பிச்சிருவாங்க. சோ இவங்க பதட்டமாக ஆரம்பிச்சோன்னே திருப்பியும் கரெக்டா பின்னாடி வந்து நிப்பாரு நம்ம மசாச்சிக்கா. கவலைப்படாத, நீ இது வரைக்கும் பண்ணதே ரொம்ப ரொம்ப நல்லா தான் இருந்துச்சு, இனிமேல் எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன், என்கிட்ட விட்டுரு, நீ போய் ரெஸ்ட் எடு அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டா பேச உள்ள வந்துருவாரு. நம்ம மசாச்சிக்கா என்ட்ரி கொடுத்த உடனே சூப்பரா பேச ஆரம்பிப்பாரு. சோ உள்ள வந்தோடனே அவர் என்ன சொல்லுவாருன்னா, இப்படி ஒரு டிபேட் இங்க தேவையே இல்ல, இப்படி ஒரு வாக்குவாதத்தை நம்ம எதுக்காக போட்டுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி கேட்பாரு. சோ அவர் மொதல் விஷயம் என்ன சொல்லுவாருன்னா, இங்க இருக்காரு இந்த பிரசிடென்ட், இந்த பிரசிடென்ட் முன்னாடி எப்படி இருந்தாருன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். சோ முன்னாடி வந்து அவர் கொஞ்சம் குண்டா ஒழுங்கா படிக்காம அப்படியே ஒரு மாதிரி சுத்திக்கிட்டு இருந்தாரு. ஆனா அப்படி இருந்தவருக்கு ஒரு டீச்சர் உத்தரவு கொடுத்து அவரால் வந்து ஸ்டூடெண்ட் கவுன்சில்ல சேர முடியுமா? கண்டிப்பா அப்படி ஒருத்தர் டீச்சருக்கு பிடிக்கவே பிடிக்காது, அவரால் ஸ்டூடெண்ட் கவுன்சில்ல சேர்ந்திருக்கவே முடியாது. ஆனா அவரும் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா தன்னை இம்ப்ரூவ் பண்ணி இவ்வளவு தூரம் ஒரு நிலைமைக்கு வந்திருக்காரு. இப்படி ஒரு நிலைமைக்கு வந்ததுனால மட்டும்தான் நீங்க எல்லாருமே அவருக்கு ஓட் போட்டு அவரை ஸ்டூடெண்ட் கவுன்சில் பிரசிடென்டா மாத்திருக்கீங்க.
அப்படி இருக்கிறப்ப இப்படி ஒரு டிபேட் நமக்கு தேவையா? டீச்சரோட அப்ரூவல் இருக்கணும்னு அவசியம் கிடையாது, நீங்க யோசிச்சீங்கனாலே நீங்க ஒருத்தர ஸ்டூடெண்ட் கவுன்சில் பிரசிடென்ட்டா மாத்த முடியுமே அப்படின்னு சொல்லி எல்லார்ட்டையும் சொல்ல ஆரம்பிச்சிருவாரு. ஸோ எல்லாருமே வந்து இவ்வளோ நேரம் தனியாமாவை பத்தி யோசிச்சுக்கிட்டு இருந்தவங்க நம்ம மசாச்சிகா இப்படிலாம் பேச ஆரம்பிச்சோன்னே எல்லாரும் இப்ப டக்குன்னு மசாச்சிகா பக்கம் வர ஆரம்பிச்சிருவாங்க. இப்ப நம்ம மசாச்சிகா பேசுனதுக்கு ஏதாவது அப்போசிஷன் இருக்கா அப்படின்னு சொல்லி நம்ம தனியாமாவை பார்த்து நம்ம பிரசிடென்ட் கேட்பாரு. ஆனா இந்த தனியாமா வந்து ஒண்ணுமே பேசாம அங்கிருந்து ஓடி போயிரும். ஸோ இந்த மாதிரி ஓடி போன உடனே பின்னாடியே நம்ம ஆலியாவும் வந்து நம்ம தனியாமாவும் துரத்திட்டே ஓடிரும். ஸோ இவங்க ரெண்டு பேரும் போயிட்டாங்க, இனிமேல் நான் மட்டும் என்ன சொல்ல போறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மியா பொண்ணு நாங்க எங்க டிஃபீட்டை ஒத்துக்கிறோம், ஸோ இதெல்லாம் நாங்க தான் தோத்து போனோம், அப்படி நாங்க வாபஸ் வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லிடும். ஸோ இதனாலேயே இந்த ஒரு டிபேட்ல ஜெயிச்ச ஆளு நம்ம ஆலியாவும் நம்ம மசாச்சிகாவும் தான். இந்த தனியாமா வந்து அங்கிருந்து ஓடி போச்சுல, அது முதல்ல என்ன யோசிக்கும்னா, அது மிடில் ஸ்கூல்ல வந்து பிரசிடென்ட்டுக்காக நிற்கும் போது அது யுக்கியையும் மசாச்சிகாவையும் பார்த்துச்சு. இவங்க ரெண்டு பேரோட பேருமே வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான பேரு, ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க சப்போர்ட் பண்றாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரையுமே நம்மளால தோக்கடிக்கவே முடியாது, அதனால இவங்க ரெண்டு பேர்கிட்ட தோத்ததை நான் ஒத்துக்கிறேன், அதை ஒரு பெருமையாவும் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி தான் இந்த பொண்ணு அமைதியா இருந்திருக்கும். ஆனா அப்படி இருக்கிறப்ப திடீர்னு இங்க ஹை ஸ்கூல்ல வந்த உடனே இந்த மசாச்சிகா வந்து நம்ம ஆலியா கூட சேர்ந்து பார்ட்னரா மாறி அவன் வந்து திருப்பியும் எலெக்ஷன்ல நிக்கிறேன்னு சொன்ன உடனே இது வந்து அந்த பொண்ணுக்கு சுத்தமா பிடிக்காது. இதனாலதான் இந்த பொண்ணு இவ்வளவு தூரம் கோவமாகி இவங்க ரெண்டு பேரையும் டிபேட்க்கு கூப்பிடுற அளவுக்கு வந்திருக்கும். அப்ப கரெக்டா நம்ம தனியாமாவோட கையை பிடிச்சி நம்ம ஆலியா நிறுத்தின உடனே இந்த தனியாமா நம்ம ஆலியாவை பார்த்து என்ன சொல்லுன்னா, ஏன் நீ உங்களுக்கு நடுவுல வந்த, மசாச்சிகாவா இருக்கட்டும் யுக்கியா இருக்கட்டும் ரெண்டு பேருமே ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஆளுங்க, அப்படி இருக்கிறப்ப அவங்களுக்கு நடுவுல நீ ஏன் வந்த, அவங்க ரெண்டு பேரும் ஒன்னா இருந்ததாலதான் அவங்களுக்கிட்ட நான் தோத்ததான் என்னால ஒத்துக்க முடிஞ்சிச்சு, இப்படி அவங்க பிரிஞ்சாங்கன்னா என்னால அதை எப்படி ஏத்துக்க முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி பேச ஆரம்பிச்சிடும் இந்த தனியாமா. ஆனா இப்பயுமே இது தனியாமாவோட தப்பு தான். ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் ஆரம்பத்துல இருந்து ஒன்னா இருந்து தோக்கடிச்சாங்க தான் இந்த தனியாமாவை. ஆனா இப்ப அவங்க பிரிஞ்சுட்டாங்கன்றது அவங்க ரெண்டு பேரோட தப்பு கிடையாது, அது அவங்கவுங்களோட விருப்பம். இதை தனியாமாவுமே புரிஞ்சுக்கிறோம், இது என்னோட தப்பு தான், இதை நான் ஒத்துக்கிறேன் அப்படின்னு. ஸோ கரெக்டா இதெல்லாம் ஒத்துக்கிட்டோன்னே அந்த நேரத்துக்கு அந்த மியா பொண்ணு அங்கே வந்துடும். ஸோ இந்த மியா வந்துட்டு இனிமேல் எல்லாத்தையும் நானே பாத்துக்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே ஆலியா அங்கேருந்து கிளம்பிடுவாங்க. ஸோ கிளம்புறப்ப நம்ம ஆலியா என்ன சொல்லிட்டு போவாங்கன்னா, நீ கவனமா பாத்துக்கிட்டே இரு, நம்ம மசாச்சிகா வந்து என்னை எதுக்காக சூஸ் பண்ணாரு அப்படின்றத நான் உனக்கு ப்ரூவ் பண்ணி காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிருவாங்க. அதுக்கப்புறம் இந்த மியாவும் வந்து நம்ம ரெண்டு பேரும் அப்புறமா போய் அவங்க கிட்ட மன்னிப்பு கேட்போம் அப்படின்னு சொன்ன உடனே அந்த சீன் அங்கேயே முடிச்சுட்டு அடுத்து நம்ம யுக்கியை தான் காட்டுவாங்க. என்னடா இன்னும் யுக்கியை காட்டலேன்னு நினைச்சேன். இந்த யுக்கி வந்து எக்ஸ்ட்ரா லைட் ஃபிட்டிங் எல்லாம் போட்டுக்கிட்டு எப்படி இருந்துச்சு பாத்தியா? என் அண்ணன் அப்பவே நினைச்சிருந்தானா இவங்க எல்லாரும் ஈஸியா காலி பண்ணியிருக்கலாம், ஆனா இந்த பிரச்சனையை இவ்வளோ தூரம் எடுத்துட்டு வந்துட்டான், அவனுக்கு ஒழுங்காவே அவங்கள்ட்ட சண்டை போடணும்னு தெரியல, அவன் இவ்வளோ சாஃப்டா இருக்கான், இதுவே அவனோட பெரிய பிரச்சனையாயிடும் அப்படின்னு சொல்லி சொல்லும். உடனே நம்ம அயனோ அங்க இருந்துட்டு ஏன் எனக்கு ஒன்றும் அப்படி தோணலையே அப்படின்னோடனே, இது கூடவா உனக்கு தெரியல, ஒரு லாஸ்ட் ஃபைனல் பாஸ் மாதிரி நான் ஆக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன், இந்த மாதிரி ஆக்டிங்கை கொடுத்தா அதை கூட நீ புரிஞ்சுக்க மாட்டியே, ச்சே என்ன பொண்ணு நீ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ஒரு எரிச்சலோட போய் உட்காரும் இந்த யுக்கி. யுக்கி வந்து உட்கார்ந்த உடனே இந்த அயனோ வந்து அவங்களுக்கு விசிறி விட்டுக்கிட்டு, நீங்க இந்த ஃபைனல் பாஸ் ஃபைனல் பாஸ்ன்னு சொல்றீங்களே, எல்லா படத்துலயுமே கடைசி நேரத்துல தோத்து போற ஃபைனல் பாஸை தானே சொல்றீங்க, அந்த மாதிரி தானே நீங்க வந்து வைப்பு கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்லும். அது மட்டும் இல்லாம நம்ம இங்க சாப்பாடே எடுத்துட்டு வரக்கூடாது, அதனால வாங்க இப்பே பேக் பண்ணிட்டு இங்க இருந்து ஓடி போயிடலாம் அப்படின்னு சொன்ன உடனே ரெண்டு பேரும் அங்கிருந்து கிளம்பிடுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஆலியா வந்து இந்த தனியாமா சொன்னுச்சுல மசாச்சிக்காவும் யுக்கியும் ஸ்பெஷலு, அதனாலதான் நான் தோல்வியை ஒத்துக்கிட்டேன்னு. ஸோ இதை பத்தியெல்லாம் சொல்லி நீ ஒன்றும் கவலைப்படாத, நீ எதுக்காக என்னை சூஸ் பண்ண, நீ சூஸ் பண்ணது கரெக்டான சாய்ஸ் தான் அப்படின்றத எல்லாருக்கும் புரிய வைக்கவே நான் இன்னும் ஹார்ட் ஒர்க் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி சொல்லும். ஸோ இதை கேட்ட உடனே நம்மளும் தேங்க்யூன்னு சொல்லிடுவாரு. ஸோ இப்போ நம்ம ஆலியா என்ன கேட்பாங்கன்னா, நீ எதுக்காக யுக்கி கூட இல்லாம என் கூட வந்து கலந்துக்கணும்னு நினைச்ச, ஸோ இதுக்கான ரீசன் என்னன்னு கேட்ட உடனே அவர் என்ன சொல்லுவாருன்னா, ஸோ நான் யுக்கி கூட எதுக்காக வந்து கலந்துக்கிட்டேன், நான் முன்னாடி என்னோட குற்ற உணர்ச்சி தான் அதுக்கு காரணம், ஸோ நான் அவளை பார்த்துக்காம போயிட்டேன் அப்படின்னு சொல்லி அவர் மனசுல நினைச்சுக்கிடுவாரு. ஸோ அந்த குற்ற உணர்ச்சிக்காக தான் நான் அவளுக்கு ஆரம்பத்துல சப்போர்ட் பண்ணேன், இப்பயும் எனக்கு சப்போர்ட் பண்ணுன்னு தோணுது. அது மட்டும் இல்லாம அப்ப எல்லாரும் இவர் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, பின்னாடி இருந்தே செயல்படுற ஒரு வைஸ் பிரசிடென்ட்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ அதனாலேயே இப்பயாவது நான் முன்னாடி வரணும்னு நான் நினைச்சேன். ஸோ அதனால இந்த கொஸ்டின் வந்து நீயா யுக்கியா அப்படின்றதெல்லாம் இல்ல, ஸோ நான் உன்னை சூஸ் பண்றதுக்கான காரணமும் அதுதான், உங்க ரெண்டு பேர்ல நான் இதை சூஸ் பண்ணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் சூஸ் பண்ணல, இன்னமுமே நான் யுக்கியை சப்போர்ட் பண்ணணும்னு நினைச்சாலும் கூட உன்னை சூஸ் பண்ணது என்னோட விருப்பம் தான். ஸோ உன் கூட சேர்ந்து தான் இந்த எலெக்ஷனை இது பண்ணணும், ரன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நான் முன்னாடியே முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு. ஸோ சொன்ன உடனே நீ எதுக்காக என் கூட கலந்துக்கணும்னு நினைச்ச அப்படின்னு சொல்லி நம்ம ஆலியாவை பார்த்து கேட்பாரு. உடனே நம்ம ஆலியா வந்து, ச்சே உனக்கு இது கூட தெரியாதா, இது ரொம்ப ரொம்ப ஆப்வியஸான ரீசன் ஆச்சே அப்படின்னு சொல்லிட்டு அவரை பார்த்து ரஷ்யன்ல ஒன்று சொல்லுவாங்க. ஸோ இதுக்கான இங்கிலீஷ் சப்டைட்டில வந்து அவன் அதில் கொடுக்கவே இல்லை. ஸோ அவன் கொடுக்காம ரஷ்யன்லேயே சப்டைட்டில் போட்டுட்டான். இவனுங்க என்ன சொன்னாங்கன்னு எனக்கு புரியவே இல்லை. ஸோ இதுக்காகவே இதை போய் நான் செக் பண்ணி பார்த்தேன். ஸோ இதுக்கான மீனிங் என்னன்னா, because it's you, நீன்றதுனால தான் நான் ஒத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்களா அவங்க. அதுக்கான மீனிங் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம ஆலியா கிட்ட கேட்டபோது நம்ம ஆலியா எதுவும் சொல்லாம வா நம்ம கிளம்பலாம், கிளம்புறதுக்கு லேட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுவாங்க. ஸோ சொன்ன உடனே நம்ம ஆளு சரின்னு சொல்லிட்டு போவாரா. போறப்ப நம்ம ஆலியா வந்து ஒரு விஷயத்தை கேட்பாங்க. ஆமா அப்ப என்கிட்ட ஒன்னு கேட்டியே, அது எதுக்காக அப்படி கேட்ட அப்படின்னு சொல்லி கேட்பாங்க அந்த சைஸை பத்தி. ஸோ இவரு இல்ல இல்ல அந்த சைஸை வந்து இந்த மாதிரி கேட்க சொல்லி ஒரு பொண்ணு சொன்னுச்சு, அதனாலதான் நான் கேட்டேன், வேற ஒன்றும் இல்லைன்னொன்னே, நீ சொன்ன சைஸ் கிட்டத்தட்ட கரெக்ட் தான் அப்படின்னு சொல்லிட்டு ரஷ்யன்ல சொல்லிட்டு போயிருவாங்க அவங்க. ஸோ இதோட இந்த எபிசோட் முடியுது மக்களே. இந்த எபிசோட்லயுமே நம்ம மசாச்சிக்கா ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஆளு அப்படின்றத பத்தி எல்லாம் சொல்றாங்க. ஸோ இது என்னன்றத போக போக நம்ம பார்ப்போம். ஸோ அடுத்த எபிசோட்ல உங்களை சந்திக்கிற வரைக்கும் சைனோரா கைஸ், அரிகத்தோ கோசாய்மாஸ்.